வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி எங்கள் காட்டில் உள்ள பனை மரத்தில் பாருங்கள், ஒரு 200க்கும் மேற்பட்ட பழம் விழுந்து அப்படியே கிடக்குது. ஓகேங்களா? இது இங்கே இந்த மரத்தில் பாருங்கள், இதில் ஒரு 100 பனைமரம் மேலே விழுந்து கிடக்குது. அது இல்லாமல் இது வந்து 3 ஆண்டுக்கு முன்னாடி விழுந்து முளைச்சது, அதை அப்படியே விட்டுருக்குறாங்க. இது பாருங்கள், 5 வருஷத்துக்கான மரம். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு அதிக வருடம் பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஹைட் ஏறிடுச்சுன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வளர்ந்து நமக்கு வந்து ஒரு 10 ஆண்டுக்குள்ளார பனை நொங்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதேமாரி அந்த மரத்துலேயும் விழுந்து கிடக்குது. இதெல்லாமே நம்மளுது தான். ஒரு 10 மரமாட்டம் இருக்குது நம்மள்ட்ட இன்னும். பனை மரம் ஆனால் அழிஞ்சிட்டு வருது. அது காரணம் ஒரு பக்கம் செங்கல் சூளைக்கு தேவைப்படுது, இன்னொரு பக்கம் இதுமாதிரி லைன் போகும்போது இதெல்லாம் ஃபுல்லாக எங்களுது பனை மரம் இருந்துச்சு. அது வந்து இப்போல்லாம் அந்த மேலே லைன் போகிறதுனால அதை அப்போல்லாம் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதுதான் இப்போதைக்கு பனை மரம் அழியறதுக்கான முக்கியமான காரணம். அதேமாரி பனை மரத்தை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய எவ்வளோ பொருட்கள், தொழிலாளிகள் எங்களுக்கெல்லாம் இப்போ வேலை இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்குது. ஏன்னா அதில் யாரும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதில்ல. ஆனால் ஆரோக்கியமான ஒன்று பனம் கருப்பட்டி, பனம் கற்கண்டு, பனை வெல்லம், நொங்கு, பதநீர், இதுமாரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் அரசாங்கம் தான் இதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு இங்கே ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் எவ்வளோ பணம் விதை பாருங்கள். இதெல்லாமே வந்து இப்போ ரோட்டோரமாக இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா வந்து இலவசமாக பனங்கொட்டை எண்ணெய் எடுக்கிறதுக்காக இதை எடுத்துகிட்டு போவாங்க. இதை உள்ளே வெட்டினா சீம்புன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பூ கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? அதுமாரி பனம் பூவும் உங்களுக்கு இருக்கும். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தாண்டி அதில் உள்ள தேங்காய் மாரியே இருக்கும் பருப்பு, அதை காய வச்சு எண்ணெய் ஆட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமப்புறத்தில் அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த பழம்பழம் சீசனில் ஒரு டெம்போவில் வருவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து எல்லாம் பொறுக்கி எடுத்து போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு பணம் விதை வேணும்னா சொல்லுங்கள், நம்ம எடுத்து உங்களுக்கு இலவசமாக கூட நான் அனுப்பி வைக்கிறேன். அதுக்கான கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாரி வரும். நம்ம வீடு அதுதான். ஓகேங்களா? அங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் நம்ம வீடு. இப்போ நம்ம காட்டு ஓரமாக உயிர் வேலி மாரி நம்ம வந்து இது போட்டிருக்கிறோங்க. என்ன சொல்கிறது, உயிர் வேலி மாரி பனை விதை தான் போட்டிருக்கிறேங்க. அந்த லாஸ்ட் எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நெட்டிருக்கிறேன் இப்போ தான். அது இன்னும் ஒரு 2-3 ஆண்டுக்குள்ளார நமக்கான அந்த வேலி மாரியே அந்த அமைப்பு கிடச்சிரும். இது போன வருஷத்துக்கான மரம். நான் போன வருஷம் இங்கே வந்து பனை விதை கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டுருந்தேன். அது அப்படியே எடுக்காம விட்டுட்டு அப்படியே பாருங்க கொச கொச கொசன்னு வளர்ந்துருச்சு பனை. நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும் பனை விதைகள் அங்கங்கே கிடக்கும்ல, அப்படியே வந்து முளைச்சிக்கும். அங்கே காட்டில் கூட 2 மரம் அப்படியே விட்டு வச்சிட்டேன், நடுக்காட்டில் எதுவும் டேமேஜ் பண்ணுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பனை விதை எடுத்துகிட்டு வந்து சேகரித்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா பெற்றுக்கொள்ளலாம். அங்கே இருக்குது பாருங்கள், ஒரு பனை விதை. அதேமாரி நம்ம ஒரு NGO வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க, விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன்ஸ். குறிப்பாக ஸ்கின்னுக்காக. அதில் வந்து பனை நொங்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு தரும். பனை கற்கண்டு, கல், பதநீர்லாம் உடம்பு சூட்டை தணிச்சு இந்த தோல் நோய் வராமல் தடுக்கும். அதில் ஆர்வம் செலுத்தும் போது தான் இப்படி வந்து பனை மரத்துக்கு வந்து எனக்கு ஆர்வம் திரும்பிருச்சு. ஓகேங்களா? பனை மரத்தை காக்கணும், பனை மரத்தை சார்ந்து நம்ம தோல் நோய்க்கு தேவையான ஒரு மருந்துகள், உணவே மருந்துங்கிற கேட்டகரியில் எடுத்துக்கணும். அப்படிங்கிறனால தான் நம்ம இதில் அதீதமாக இன்றைக்கி கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் இயற்கை சார்ந்து நான் ட்ராவல் ஆகிறதுங்கிறது இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்த பின்னாடி தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் இயற்கை வேலவன். நன்றி, வணக்கம்.